எல்லா சீசன்லயுமே சாப்பாடு வச்சு ஒரு சண்டை வந்துடும். என்னடா வரலேன்னு பார்த்தா இங்கேயும் வந்துடுச்சு. Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 45. சாப்பாடு காரமா இருக்கு, யார் செஞ்சது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. காரம் தாங்க முடியாம நம்ம கெமி அக்கா கமருதிட்ட போயிட்டு, டே கொஞ்சோண்டு நெய் குடுறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு சிலருக்கு தண்ணியில கண்டம் இருக்கும், நெருப்புல கண்டம் இருக்கும், நம்ம ஆளுக்கு தான் நெய்யில எல்லாம் கண்டம் இருக்கு. நம்ம கெமி அக்கா நான் பசிக்கு கேட்கல ருசிக்கு தான் கேட்கேன் அப்படின்றாங்க. காரமா இருக்கு கொஞ்சம் நெய்யே குடுறா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் நம்ம அக்கா இப்படி கேட்கறாங்க. உடனே நம்ம கமருதீன், எப்படி நீ என்ன வாடா போடான்னு சொல்லி பேசலாம், அப்படிலாம் பேசாத, நான் உன்னை வாடின்னு சொன்னா அன்னைக்கு ஒத்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லவும், என்ன சார்னு சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம கமருதீன் சொல்றாரு. உடனே நம்ம கெமி அக்கா, சரிங்க கமருதீன் சார் அப்படின்லாம் நான் கூப்பிட மாட்டேன், நீ வந்து போடுறது ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு, கமருதீன் தான் கூப்பிடுவேன், சரியா கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே வியானாட்ட போயிட்டு நான் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வியானா என்ன இவன் நம்மகிட்ட கேட்கறான், இதை வச்சு ஏதாவது கண்டென்ட் கிரியேட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ என்னமோ, நல்லா இருக்கு எஃப்ஜே அண்ணா அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணி சொல்றாங்க. அதே மாதிரி முன்னே மாதிரி இப்ப சுபிக்ஷாலாம் என்கிட்ட பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லி எஃப்ஜேட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வக்கா ரம்யா கிட்ட போயிட்டு கமருதீனை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ரம்யா, உன்னை ஒருத்தங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்ககிட்ட இருந்து தயவு செஞ்சு விலகி போயிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பார்வக்காக்கே அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த 3 டீம் பிரிச்சாங்க இல்லையா, அதுல இருந்து யாரு ஸ்டார் பெர்ஃபார்மர் யாரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணணும். இப்போ பிளஸ் டீமை பத்தி சொல்றாங்கன்னா மாப் டீம்ல உள்ள ஹெட்டும் சாம்பார் டீம்ல உள்ள ஹெட்டும் சேர்ந்து டிசைட் பண்ணி சொல்லணும். அதே மாதிரி மாப் டீம் சொன்னாங்கன்னா மற்ற 2 ஹெட்டும் சேர்ந்து டிசைட் பண்ணி சொல்லணும். முதல்ல ஃபிளஷிங் ஃபைட்டர் டீமுக்கு சொல்றதுக்கு நம்ம மாப் டீம் ஹெட் விக்ரமும் சாம்பார் டீம் ஹெட் சாண்ட்ராவும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பெஸ்ட் பெர்ஃபார்மர் அமித்தையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரம்யாவையும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாப் டீமுக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம ரம்யாவும் சாண்ட்ராவும் சேர்த்து டிஸ்கஸ் பண்றாங்க. அப்படியே நம்ம சாண்ட்ராக்கா இந்த கேப்ல தான் நம்ம வீட்டுக்காரரை நம்ம பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா கிட்ட மேனிபுலேட் பண்ணி அவரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா நம்ம விக்ரம சொல்லிட்டாங்க. ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரம சொன்னதும் அவர் சும்மா இருப்பாரா? அடுத்ததா சாம்பார் டீம்ல யாரு பெஸ்ட் ஒஸ்ட்னு கேட்கும்போது நம்ம விக்ரமும் ரம்யாவும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பெஸ்ட் பெர்ஃபார்மரா கனியையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சாண்ட்ராவையும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பிக் பாஸ் என்ன கேப்டன் எல்லாருமே ஒஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு சர்வ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வியானா நான் போயிட்டு அமித் அண்ணாக்கு ஆப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அங்கிருந்த பாரு யாருக்கு வேணா குட்ரி, அந்த தாடிக்காரன்ட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்துரு அப்படின்னு சொல்லி நம்ம கம்முவை சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம Bigg Boss store room bell அடிச்சு விட்டாரு. என்னடான்னு உள்ள போய் பார்த்தா ஒரு ஸ்லேட்டை கொடுத்து உங்களுக்கு என்னென்ன டிஷ் வேணுமோ அதை அந்த ஸ்லேட்ல எழுதி சாம்பார் டீம் முன்னாடி வச்சீங்கன்னா அவங்க பார்த்துட்டு ஆர்டர் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை வச்சாரு. இதை பார்த்ததுமே நம்ம சாம்பார் டீம் ரொம்ப சோகமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையானதை எழுதி வச்சாங்க. நம்ம வினோத் எனக்கு பிரிஞ்சால் வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போனாரு. ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே ஒரு கார பிரச்சனை வந்துருந்துச்சு. அதே மாதிரியே நம்ம திவ்யா கணேஷ் இந்த பிரிஞ்சால கொஞ்சம் காரமா செஞ்சுட்டாங்க. காரமா இருக்குன்னு தெரிஞ்சதும் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாங்க, இதுல காரமா தான் இருக்கும், யாராவது கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒரு காஷனோட சொன்னாங்க. அப்போ நம்ம கெமி கேட்கும்போது கெமி இது காரமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் காரம் தானே பரவாயில்ல நான் தயிர் போட்டு சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா வாங்கிட்டு சாப்பிட்டோன்னா அப்பா எவ்வளோ காரம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ்ட கேட்கும்போது ஏய் நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே வச்சேன், அதுக்கப்புறம் வந்து காரம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா ஆர்ஆராவும் வந்து கெமியாக்கா அவங்க சொல்லிட்டு தானே வச்சாங்க, நீங்க ஏன் எப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே இவங்க டென்ஷன் ஆகி என்ன எல்லாரும் சேர்ந்து இப்படி கேட்குறீங்களா அப்படின்னு ரைஸ் எடுத்துக்கிட்டு ஓடி வந்தாங்க. என்னடா குப்பை தொட்டியில கொட்டிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சோம். தட்டோட வெளியே வந்து முக்கில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் நம்ம திவ்யா கணேஷ் இப்போ என்னடா நடந்துச்சு, இவ்வளோ பெருசா அழுது பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு வந்து உள்ள வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டை வச்சு ஒரு டாஸ்க் வந்துச்சு. ஒரு படத்துல உள்ள பாட்டை போடுவாங்க, உள்ள அதோட செட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க. பாட்டு சவுண்ட் போட்டதுமே அந்த சவுண்டை வச்சு கரெக்டா கெஸ் பண்ணி செட் ப்ராப்பர்ட்டியை கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த டீமுக்கு தான் பாயிண்ட். முதல்ல வந்தேண்டா பால்காரன் பாட்டை போட்டாங்க. நம்ம வினோத் ஓடி போயிட்டு அந்த பால் டப்பா எடுத்து கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் உப்பு கருவாடு அந்த சாங்க போட்டாங்க. ஓடி போயிட்டு நம்ம அரோரா கரெக்டா கண்டுபிடிச்சு கருவாடு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டான்ஸ் போட்டாங்க. இது வரைக்கும் பிக் பாஸ்ல அவங்க ஆடி இப்படி பார்த்ததே இல்லை. அவங்க டான்ஸ் ஆடினது நல்லாவே இருந்துச்சு. நம்ம பிக் பாஸும் அதை பார்த்து ரசிச்சிருப்பார் போல. உடனே டான்ஸ் ஆடி முடிச்சதும் அரோரா உங்களோட மேக்ஸிமம் எனர்ஜி இப்பதான் நான் பாக்குறேன், நல்லாவே இருந்துச்சு, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ளிமெண்டரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆடுகளம் படத்துல இருந்து ஒத்த சொல்லால சாங் வந்துச்சு. இதை நம்ம பாரு ஓடி போய் கரெக்டா அந்த லுங்கியை கண்டுபிடிச்சு எடுத்து அதுக்கு மார்க் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்கள் இரண்டால் சாங்க போட்டாரு. உடனே நம்ம கமருதீன் ஓடி போயிட்டு சைக்கிள் எடுத்துட்டு கண்டுபிடிச்சிட்டாரு. சைக்கிள் எடுத்துட்டு சுத்தி சுத்தி பாட அவர் மேல போக்கஸ் வைக்க, அரோரா மேல போக்கஸ் வைக்க, கடைசியில நம்ம பிக் பாஸ் உங்களுக்குன்னு கரெக்டா சாங்க போடுறாங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாரு. அதே மாதிரியே நம்ம எஃப்ஜேக்கு காதல் கிரிக்கெட் சாங் போடவும் அவர் ஓடி போய் அந்த ப்ராப்பர்ட்டி பேட்டை எடுத்துட்டாரு. உடனே எஃப்ஜே மேல போக்கஸ் வைக்க, அதே மாதிரி வியானா மேல போக்கஸ் வச்சாங்க. அப்பதான் தெரிஞ்சது இப்ப புதுசா ஒரு கப்பல் ஃபார்ம் ஆயிட்டு இருக்காங்கன்ட்டு. வாரம் வாரம் டாஸ்க் மாத்துற மாதிரி கப்பல்ஸை மாத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படிதான் இருந்துச்சு. இந்த வியானா நம்ம எஃப்ஜே பார்த்து அண்ணன் அண்ணன்னு கூடும் போதே தெரிஞ்சுது அது அண்ணன் இல்ல வேற என்னமோன்ட்டு. அதுக்கப்புறம் ஒத்த ரூபாயும் தாரேன் அப்படின்ட்டு வரும் இல்லையா, அந்த சாங்கை போட்டு விட்டாங்க. அப்ப நம்ம வினோத் அந்த கரகத்தை போய் எடுக்க போறேன்ற ஆர்வத்துல முன்னாடி ஓடிட்டு இருந்த கனியை ஒரு புஷ் பண்ணி விட்டாரு. புஷ் பண்ணிட்டு கரகத்தை எடுக்கும்போது அவங்க ஓடி போய் கீழே விழுந்துட்டாங்க. உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நீ எப்படி தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம வினோத் நான் வேணும்னு தரல, நான் கரகத்தை எடுக்கும்போது லைட்டா கைப்பட்டு கீழே விழுந்துட்டாங்க, படம் போட்டு வீக்கெண்ட்ல காட்டுவாங்க, அப்ப பாத்துக்கோங்க, நான் தள்ளல தள்ளல, இது ஒரு கேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி நம்ம ரம்யாவும் ஒரு கேம் தான், இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோங்க, நீங்க தேவையில்லாம டைவர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம்ல நம்ம வியானா எப்படி தள்ளிட்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லவும் நம்ம வினோத் செம டென்ஷன் ஆகி வீக்கெண்ட்ல படம் போட்டு காட்டுவாங்க, அப்பா பாரு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத வியானா அப்படின்னு சொல்லி கத்திட்டாரு. அதுக்கப்புறம் வினோத்துக்கே பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. மொத்தமா மாப் மாயாவிஸ் 8 பாயிண்ட் எடுத்து இந்த ரவுண்ட்ல வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. நம்ம பாரு என்ன இருந்தாலும் நீங்க தள்ளி விட்டுருக்க கூடாது, ஆக்சிடென்டா தள்ளி விட்டு இருந்தீங்கனாலும் அதை நார்மலைஸ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா இது ரிப்பீட் ஆயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டாஸ்கோட ரிசல்ட் வந்துச்சு. சாம்பார் டீமுக்கு எல்லாரும் ஒரு ஒரு காயின் தான் கொடுத்தாங்க. ஆனா நம்ம சாம்பார் டீம்ல இருக்க நம்ம சாண்ட்ரா மாப் மாயாவிஸ்க்கு 4 பாயிண்ட் கொடுத்தாங்க.
ஆக மொத்தம் அவங்க தான் நிறைய பாயிண்ட் எடுத்து இன்னைக்கு டேல வின் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம பிக் பாஸ் ரிவார்டா எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த பிரியாணியை எல்லா டீம் கூடயும் ஷேர் பண்ணி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சாம்பார் டீம் மட்டும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 2 நாள் நம்ம கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கோம், நமக்கு ஒரு ஒரு பாயிண்ட் தான் பத்தியா, நாளைக்கு நம்ம பண்ணவே கூடாது, நாளைக்கு கஞ்சி தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் கெமி அவங்க வேணாம்னு சொல்லிட்டா என்னடா பிளஸ் ஃபைட்டர்ஸ்லாம் வேணும்னு சொல்லி ரெடியா இருக்காங்க சாப்பிட்றதுக்கு, வா நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இன்னைக்கு டே கொஞ்சம் நல்லா தான் போச்சு. ஃபன் இருந்துச்சு, ஃபைட் இருந்துச்சு, டான்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.